அனைத்து உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நட்புகளுக்கும் எனது அன்பு கனிந்த வணக்கம். இந்த எங்களுடைய சித்தர்கள் காட்டிய வழியில் வந்து நாங்கள் பணத்தை இலகுவாக ஈர்ப்பதற்கான ஒரு எண் இது. இதில் வந்து ஏழு எட்டு ஆறு என்ற இந்த எண் நிச்சயமாக இது இருப்பவர்களிடம் வந்து மிக பெரும் செல்வத்தை வந்து குவிக்கிறது. அப்போ இந்த காசுகள்லையும் வந்து கடைசியிலேயோ அல்லது முதல் தொடக்கத்திலேயோ ஏழு எட்டு ஆறு உள்ள காசுகளை வந்து நீங்கள் சேர்த்து வைத்திருந்தாலோ அல்லது இப்படி ஒரு தேசிக்காயில் ஒரு வெத்திலையை கீழே வச்சு அதுக்கு மேலே ஒரு தேசி பழத்தில் ஏழு எட்டு ஆறு என்று சொல்லி நீங்கள் இருக்கிற இடத்துல அல்லது உங்களோட வியாபாரம் செய்கிற இடங்களில் வந்து வச்சிருந்தீங்கள் என்றாலோ மிகப்பெரிய பண ஈர்ப்பாக வந்து இது செயல்பட்டு உங்களுக்கு கோடிக்கணக்கான பணத்தை வந்து இழுத்து தரும். மிகுந்த நம்பிக்கையோடு, மிகுந்த இறை நம்பிக்கை, அதாவது சிவனை நம்பி இந்த செயலை செய்தால் உங்களுடைய வெற்றியை வந்து யாராலும் தடுக்க முடியாது. இது போன்ற நிறைய வீடியோக்கள் வந்து என்னுடைய இறை விழி என்கின்ற யூடியூப் சேனலில் வந்து இருக்குது. நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்தி அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து லைக்கை போட்டு அனைவரும் இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்து எல்லோரும் பணத்தை இன்பமாக அனுபவிப்பதற்கான ஒரு திறவுகோலாக இந்த ஏழு எட்டு ஆறு அமைகின்றது. ஆக இந்த நம்பரை நீங்களும் பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்களாக. ஓம் நம சிவாய.